அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு அரசியல் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கிறது. பிஜேபியா காங்கிரஸா, பிஜேபியா காங்கிரஸா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீமாவும் அதை பத்தி தான் பேச போறோம். நீங்க யோசிச்சீங்கன்னா அதுதான் தவறு. ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் பேச போறது கிடையாது. பட் அரசியல் பின்புலம் சார்ந்த ஒரு பிரபலம் நடத்தி இருக்க சர்ச்சைக்குரிய ஒரு செய்தி பத்தி தான் இந்த காணொலி பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்ன செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக பிரபலமான ஒரு ஹீரோயின் இப்போ பிஜேபியில எம்பியா மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க ஒரு பெண், ஒரு பிரபலமான ஒரு ஹீரோயின், அவங்கள வந்து கன்னத்திலே பலார்னு ஒரு அடி விட்டு ஒரே நாள்ல ரியல் ஹீரோயினா மாறி இருக்கிறாங்க. யார் அவங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்திய தொழிற்படையை சேர்ந்த ஒரு காவல் அதிகாரி, ஒரு பெண் காவலர் குல்விந்தர் கவுர் அப்படின்ற ஒருத்தவங்க. ஏன் அடிச்சாங்க, இதனுடைய பின்புலம் என்ன, ஏதாவது அரசியல் சார்ந்த பின்புலம் இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. கங்கனா ரணாவத் வந்து ஒரு ஹீரோயினா ஒரு மக்களுடைய பார்வையில இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்களுக்கு அரசியல் புலம் ஜாஸ்தி. அதாவது வந்து அரசியல்ல தன்னை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்குள்ள வந்தாங்க. இப்ப பிஜேபி எம்பியாவும் வந்து ஏதோ ஒரு தொகுதியில வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் அவங்க அடிக்கடி விவசாயிகளுக்கு எதிரான ட்வீட் பண்றதுல வந்து நம்பர் ஒன் பொசிஷன்ல தான் இருந்தாங்க. ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க, விவசாயிகள் எல்லாம் தீவிரவாதிகள் அப்படின்ற ஒரு ட்வீட் வந்து மிக சர்ச்சையை வந்து கிளப்பியது. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த டெல்லியில விவசாயிகளுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த போராட்டத்தை, அந்த புரொட்டஸ்டை பத்தி கங்கனா ரணாவத் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த போராட்டத்துல கலந்துக்கூடிய பெண்கள், அதாவது விவசாயிகள் நடத்தக்கூடிய போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அந்த பெண்கள் வெறும் நூறு ரூபாய் கொடுத்தா கூட வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெண்களை இழிவுபடுத்தி, விவசாயிகளை இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. இந்த ட்வீட் வெளியாகி சர்ச்சையை கிளப்பிய நிலையில மத்திய ஆளும் பாஜக வந்து அமைதி காத்த போதிலும் இந்த ட்வீட் பத்தி எந்த ஒரு மன்னிப்பு கோர சொல்லியோ கங்கனா ரணாவத் கிட்ட வந்து யாருமே வந்து எதுவுமே பேச கிடையாது. இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும் பொழுது சண்டிகர் விமான நிலையத்துல அவங்க வந்து இறங்கி இருக்கிறாங்க. சோ வரும்பொழுதுதான் அங்கிருந்த ஒரு பெண் காவலர், அதாவது பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்த ஒரு பெண் காவலர் அவங்கள பலார்னு ஒரு அடி விட்டுருக்காங்க. சோ இதுக்கு அந்த பெண் காவலருக்குரிய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்னுடைய குடும்பமும் ஒரு விவசாய குடும்பம், என் அம்மாவும் அப்பாவும் அந்த விவசாயிகள் நடத்தக்கூடிய போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. அப்ப அவங்க சொன்ன ஒரு வார்த்தை எங்க அம்மாவையும் தானே தாக்கும், எவ்வளவு இழிவாக பெண்களை பற்றி பேசியிருக்கிறார், அதனாலதான் இந்த அடி நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அடி கொடுத்தது கரெக்ட் தான் அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். சோ சீமா போல எத்தனை பேர் யோசிக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆட்சி பின்புலம் எல்லாமே அவங்க பக்கம் இருக்கு. சோ இதுல வந்து நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேச கிடையாது, எந்த கட்சியும் ஆமோதித்தோ அவமதித்தோ எதுவுமே பேச கிடையாது. சோ எனக்கு தோணுன விஷயத்த உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சோ கங்கனா ரணாவத் பேசினது முற்றிலும் தவறான ஒரு செயல்ங்க. அவங்க பேசின ட்வீட், அவங்க பண்ண ட்வீட், அவங்க பேசின பேச்சு எல்லாமே தவறான ஒரு விஷயம். சோ யாரா இருந்தாலும் அவ்வளவு இழிவுபடுத்தி நம்ம பேசக்கூடாது. விவசாயிகள்னு இல்லை, மத்த எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் அவ்வளவு இழிவுபடுத்தி பெண்களையோ ஆண்களையோ பேசக்கூடாது. அதுக்கு நமக்கு வந்து ரைட்ஸ் கிடையாது. பட் அவங்க ஒரு ஹீரோயினா இருக்க பட்சத்துல இல்ல ஒரு அரசியல் பின்புலம், இப்போ வந்து பிஜேபியில ஒரு எம்பி ஆயிருக்காங்க, ஸோ என்ன வேணாலும் இருக்கட்டுங்க அப்படி பேசலாமா? பேசி இருக்க கூடாது. அது முற்றிலும் தவறான ஒரு செய்தி. என்னோட அம்மா பத்தி பேசுனா எனக்கு என்ன கோவம் வருமோ, இல்ல உங்களுடைய அம்மா பத்தி பேசுனா உங்களுக்கு என்ன கோவம் வருமோ, அதே கோவம் தான் பெண் காவல் அதிகாரியாக இருந்தாலும் அந்த பெண் பிள்ளைக்கும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த தாக்கம் ஏற்பட்டதுக்கோ இந்த அடி விழுந்ததுக்கோ வந்து பெருசா யாரும் ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் என்னோட ஆசை. அந்த பெண் காவலர் பண்ணதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு தான் நானும் யோசிக்கிறேன். ஸோ ஆனா இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பிஜேபி வந்து இப்ப ஆளும் கட்சியா இருக்காங்க, மத்தியில அவங்க தான் வந்து ஆட்சி அமைக்க போறாங்க. ஸோ இப்படிப்பட்ட அரசியல் பின்புலத்தை வைத்திருக்கக்கூடிய கங்கனா ரணாவத் இதை ஈஸியா விட்டுருவாங்களா? காங்கிரஸ் வந்து அந்த கங்கனா ரணாவத்தோட கன்னத்துல அந்த பெண் காவலர் பலார் அரைஞ்சிருக்காங்க. அந்த விரல் அப்படியே பதிஞ்சிருக்கு, கை அப்படியே பதிஞ்சிருக்கு. ஸோ அந்த கன்னத்தை மட்டும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதாவது பிஜேபி எம்பியின் கன்னத்தில் காங்கிரஸ் சின்னம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு பக்கம் நக்கல் அடிச்சிட்டு இருக்கும் பொழுது இதெல்லாம் சேர்ந்து அந்த அம்மாவை ரொம்ப பாடாப்படுத்திருச்சு போல. உடனே மேல ப்ரெஷர் பண்ணாங்களோ என்னவோன்றது தெரியல. இப்போ வந்து அந்த பெண் காவலரை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் நடக்குதுங்க. நீங்க இதை பத்தி என்ன யோசிக்கிறீங்க? பெண் காவலர் மேல தப்பு இருக்கா, இல்ல கங்கனா ரணாவத் மேல தப்பு இருக்கா? இல்ல கங்கனா ரணாவத் மேல தப்பு இருந்தாலும் அவங்க அடிச்சிருக்க கூடாது அந்த பெண் காவலர் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? பட் நீங்க பர்சனலா என்ன யோசிக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி kallakurichiseema. நன்றி, வணக்கம்.